மனிதா, நீ சோகத்தை மறைத்து வைத்து, துக்கத்தை ஒளித்து வைத்து போலியாக புன்னகை செய்கிறாய். உள்ளுக்குள் வெந்து சாகிறாய். உன்னை யார் அவமானப்படுத்தினாலும், அசிங்கப்படுத்தினாலும், உதாசீனப்படுத்தினாலும் வாடி நிற்காதே, ஓடிக்கொண்டே இரு. உன் இதயத்தில் வலிகள் இருக்கிறதா? நீயே உன் இதயத்தை தேற்றிக்கொள், ஆறுதல் சொல்லி ஆற்றிக்கொள். மற்றவர்களிடம் ஆறுதல் தேடாதே, எதுவும் கொஞ்ச காலம்தான், அதுவும் கொஞ்ச நேரம்தான். ஒருவரிடம் அன்பு கிடைக்கிறதா? சந்தோஷம்தான். அது எத்தனை நாட்களுக்கு? நிரந்தரமானதா? இல்லை. கொஞ்ச காலத்தில் அந்த அன்பு குறையும். உன் மனவேதனை இன்னும் நிறையும். மனமே, எதுவாக இருந்தாலும் மற்றவர்களிடம் எதிர்பார்ப்பது எல்லாமே கொஞ்ச காலம்தான். எதுவும் நிரந்தரமில்லை. அதுவே ஒரு கட்டத்தில் உனக்கு தொல்லையாக மாறிவிடும். அது அன்பாக இருந்தாலும், காதலாக இருந்தாலும், பணமாக இருந்தாலும்.